அந்த காலகட்டத்தில் 2000த்துல படத்தை எடுத்து முடிக்கும் பொழுது எங்களுக்கு இருந்த நம்பிக்கை, படம் நல்லா இருக்கு, அவ்வளோதான், வேற எதுவுமே தெரியாது. படம் விற்பனை ஆகுது. அந்த டைம்ல இதே பிரசாத் லேப்ல நான் இந்த படம் ரிலீஸுக்காக நானும் தயாரிப்பாளர் திரு கஃபார் அவர்களும், அவர் எனக்கு அண்ணன் கஃபார் அண்ணனும் சித்ரா லட்சுமணன் சாரும் அந்த ரிலீஸுக்கான வேலைகளில் நான் ரொம்ப சிரமம், ரொம்ப கடனில் இருக்குது, இந்த படம் எப்படி ரிலீஸ் ஆகுது தெரியாத ஒரு சூழல். அப்போ நின்றுட்டு இருக்கும்போது பக்கத்தில் கமல் சார் ஹேராம் படம் ஒத்து போயிருக்கு அவருக்கு. நானும் சின்ன வயசுல கமலஹாசனுடைய மாபெரும் ரசிகர் தான். அவர் அப்படி நிற்கிறாரு, இவ்வளோ தாடி வச்சுட்டு. சித்ரா சாரை பார்த்த உடனே கமல் சார் கூப்பிட்டு பேச, என்ன சித்ரா இங்கே இருக்கீங்க? இல்லை இந்த மாதிரி ஸ்டேஜில் இருக்கு அப்படின்னு கமல் சார் சொன்னார். ஆமாம் கேள்விப்பட்டேன். அதுதான் எங்களுடைய முதல் வெற்றி. படம் ரிலீஸ் ஆகுது. ஒரு புதிய படைப்பு யாருக்கு போய் சேர்ந்துருக்கு? ஒரு உலக நாயகனுக்கு போய் சேர்ந்துருக்கு. ஆமா கேள்விப்பட்டேன், நல்லா இருந்துச்சு. நான் பக்கத்துல வந்து போய் பார்த்துட்டு கமல் சார் நான் பார்க்குறேன். அவர் என்ன சொல்றாரு? ஓ அப்படின்ட்டு அவர் ஹேராம் பற்றி பேச ஆரம்பிச்சு திரும்ப எல்லாம் ஹேராம்லாம் பேசிட்டு திரும்ப ஆயிருமா ரிலீஸ் ஆயிருமா அப்படின்னு, இல்லை அதுக்கு தான் வந்திருக்கோம் அப்படின்னு வாழ்த்து அப்படின்னு போயிட்டார். அந்த படம் அப்புறம் இதே பிரசாத் லேபில் தான், இதே லேபில் தான் விடிய விடிய நான் பாலா எல்லாம் நின்றுட்டு இருந்தோம். அன்றைய இரவு அந்த பாலாவுடைய நடவடிக்கைகள்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, எங்களெல்லாம் கவனிக்கப்படாத ஒரு ஆள் நான் பாலா. இன்றைக்கு வாசல்ல வந்து இறங்கும்போது அங்கேயே கேமரா வந்து அங்கிருந்து அப்படியே ரிவர்ஸ்லேயே வர்றாங்க. ரிப்போர்ட்டர்ஸ்லாம் பாவமாக இருக்கு, எங்கேயா தடுக்கி விழுந்துருவாங்க. இந்த லேபுக்குள்ள விடிய விடிய 3 பேர் சுற்றிக்கிட்டே இருந்தோம். அதுல நான் கைலியோட சுற்றிக்கிட்டே இருந்தேன். ஒரு 6 பிரிண்ட்டு தான், வெறும் 6 6 பிரிண்ட் எடுத்துட்டு இங்கிருந்து ஒரு கனவுகளை சுமந்து கொண்டு மதுரை, திருச்சி இப்படி நான் கொடுத்துட்டு திண்டுக்கல்னு கொடுத்துட்டு போனோம். அப்படி ரிலீஸ் ஆன படம் தான். படம் நல்லா இருந்ததுனால தான் இவ்வளவு பெரிய அந்த விதை பெரிய ஆலமரமாகி பல கிளைகளை உருவாக்கி. அதனால நீங்க புதிய படத்து வாய்ப்பை வந்து ஒருத்தர் கொடுத்தாரு. இப்ப எனக்கு வாய்ப்பு கொடுத்தவர் வந்து கணேசன் இப்ப சொன்னாங்க, அவர் தான் என்னை தேர்ந்தெடுத்தார். இங்க மனிதர்கள் எல்லோருமே வெற்றி அடைந்தவர் எல்லோருமே சொல்லுவாங்க, நான் தன்னால் வளர்ந்தவன் அப்படின்னு சொல்லுவாங்க. உலகத்துல ஒருத்தர் அப்படி இல்லவே, தன்னால ஒருத்தர் வளரவே முடியும். இன்னொரு ஒரு கை பிடிச்சி தூக்கலைன்னு சொன்னா ஒருத்தர் வளரவே முடியும்.
அப்படி வளர்ந்ததா யாராவது சொன்னா அப்படின்னு சொன்னா அது ஒரு பொய். அது வேணா சினிமாவில் ஒரு கைதட்டுறதுக்கு வசனமா இருக்கலாமே தவிர வாழ்க்கையில் அப்படி கிடையாது. நம்ம பிறப்பே தாய் தந்தையுடைய உதவியாலதான் இருக்கும் போது அப்புறம் நம்ம வெற்றி அடைவது மட்டும் தன்னால் இருக்கு. அப்படி நடக்கவே நடக்க. உங்களை பற்றி பேசுவதற்கு இன்னொருத்தர் வேணும். நீங்க போய் ஒண்ணு கேட்டீங்கன்னா செய்வதற்கு இன்னொரு கை இல்லாமல் உங்களுக்கு வாழ்க்கையே. அப்படி ஒரு கை தான் இப்ப மகேஷ் அவர்கள் வந்திருக்கிறார். அப்படித்தான் எனக்கு ஒரு கணேஷ் வந்தார். இவனுக்கு யூகேல இருந்து வந்திருக்காரு, எனக்கு யூஎஸ்ல இருந்து வந்தார். இன்னைக்கு வெற்றி அடைஞ்சதுக்கப்புறம் சொந்தக்காரங்க வருவாங்க, நண்பர்கள் வருவாங்க, பெரிய பெரிய பணக்காரர்கள்லாம் வருவாங்க. ஆனால் தொடக்க காலகட்டத்தில் துவக்கத்துல இவன் டைரக்டர் ஆவான், நான் அமீரா மட்டும்தான் இருந்தேன். என்னை இயக்குநர்ன்ற முதல் முதல் அந்த வார்த்தையை பயன்படுத்துறது என்னுடைய கணேசன். அவர் இல்லைன்னு சொன்னா அவர் முதலீடு செய்யலைன்னா நான் இல்லை, நான் அதுக்கப்புறம் சொந்த படம் எடுத்துருக்க முடியாது. அப்ப அந்த உதவியை மகேஷ் அவர்கள் செய்திருக்கிறார்கள். சாம் செய்ய வேண்டியது இந்த படத்தை நல்ல படம். அப்போ இன்னைக்கு விதைக்கப்பட்டிருக்கு. இனி நீ இதை முளைச்சு எடுத்துட்டு வர வேண்டிய முழு உழைப்பும் உன்னிடத்துல இருக்கு. இங்கே நிகழ்ச்சி சிறப்பாக நடத்தி கொண்டிருந்த படவா ஜீவா போன்றவர்கள் எல்லாம் எனக்கு ரொம்ப பரிச்சயமானவர்கள். ஆனால் பழக்கம், ஆனால் பரிச்சயத்திலே ஒருத்தருக்கு ஒருத்தர் அன்பை பகிர்ந்து கொள்ளக்கூடிய அந்த ஒரு உறவு தான் என்னன்னு பார்க்கணும்னு கட்டி பிடிக்கிறது மாதிரி இருந்தது. எனக்கு அவர் இந்த நிகழ்ச்சியை ரொம்ப சிறப்பாக நடத்தினார். ஆனால் ஒரு வருத்தம் என்ன, ரெண்டு வருத்தம் இருக்கு. ஒன்று இவங்கிட்ட, இன்னொன்று அவர்கிட்ட. இங்கே அறிமுகப்படுத்தும் பொழுது ஒவ்வொருத்தரா எந்திரிச்சு நீங்க கை தூக்குங்க, கை தூக்குங்க. இந்த அறிமுகம் தேவையில்லை. நீங்க உழைங்க, நீங்க கடுமையான உழைப்பை போடுங்க, உங்களோட திறமையை கொண்டு வாங்க. உங்க பேர் சொன்ன உடனே அவங்க கை தட்டுவாங்க, அவங்க கை தட்டுவாங்க. நம்ம போய் ஒருத்தரை காமிச்சு உங்களுக்கு கைதட்டு, எனக்கு பிடிக்காத செயல் மேடையில ஒருத்தரை அழைக்கும் போது நீங்க கைதட்டுங்கன்னு சொல்லி அது தேவையே இல்லை. நீங்க உழைங்க, உங்களுடைய திறமை கைதட்டல் வந்துகிட்டே இருக்கும், வந்துகிட்டே இருக்கும். ஆட்டோகிராஃப்னு ஒரு திரைப்படத்தை எடுத்துட்டு சேரன்ற ஒரு இயக்குனர் லயோலா காலேஜில் ஒரு ஃபங்க்ஷன், தண்ணீர் தேசம்னு ஒரு படத்துக்கான துவக்க விழா, பப்ளிக் ஃபண்டில் வந்து அந்த படத்தை எடுக்கிறதுக்காக ஒரு ஓப்பன் கிரவுண்டில் ஒரு ஸ்டேஜ் போட்டு ஆட்டோகிராஃப் ரிலீஸ் ஆயிடுச்சு. நாங்கள்லாம் உட்காந்துருக்கோம். சேரன்ற இயக்குனர் கார்ல இருந்து இறங்கி உள்ள வந்து கிட்டத்தட்ட ஒரு 2000 பேர் அமர்ந்திருந்த ஒரு அரங்கம் வந்து ஓப்பன் ஸ்டேடியம். 2000 பேரும் அவர் கார் இருந்து இறங்கி மேடைக்கு வருவது வரைக்கும் கைதட்டலை துவங்கியவர்கள் நிறுத்தவே சேரனுக்கு கிடைத்த மிகப்பெரிய அங்கீகாரம். அது ஆட்டோகிராஃப்ன்ற படத்துக்கு கிடைத்த ஒரு அங்கீகாரம். அப்ப நம்மளுடைய உழைப்பும் நம்மளுடைய திறமையும் கைதட்டலை பெற்று தருவதுதான் மறுக்க முடியாத. ரெண்டாவது, எனக்கு இவனை வந்து என்கிட்ட இருந்து சசிகிட்ட போயிட்டு samuthirakani போயிட்டான்னு சொல்றதை விட கனி வந்து எடுத்துக்கிடுவான். இதுல வந்து பெரிய கில்லாடி. அவனுக்கு தெரியும் யார் யாரை தூக்கிட்டு போகணும். சசியை தூக்கிட்டு போனான், இவனை தூக்கிட்டு போனான், இந்த நடராஜன் என்னோட காசு அவனை தூக்கிட்டு போயிட்டான், எல்லாரும் எடுத்துட்டு எடுத்துட்டு ஓடிடுவான். ஆனா அது அது கடைசி நேரத்தெல்லாம் சொல்லுவாங்க, முன்னாடியே சொன்னா நம்ம எதுவும் சொல்லிடுவோம்ன்றதுக்காக. அப்படி ஒரு சரியானவனை எடுத்துக்கிட்டான். எனக்கு என்ன ஒரே ஒரு வருத்தம்னா டைட்டில் மட்டும்தான் வருத்தம். ஒருவேளை இது பெரிய ஹிட் ஆனாலும் ஆகலாம். ஆனாலும் yolo அப்படிங்கும்போது ஒரு முதல் படத்தை இயக்குனர் எப்படி அழைக்கணுன்றது இருக்குல்ல, அவரை எப்படி கூப்பிடுறதுன்னு தெரியல. yolo சாமுன்னு கூப்பிடணும் போல இருக்கு. அதனால அதுக்குள்ள இருக்கிற ஆழமான அர்த்தம் இருந்திருந்தாலும் வேற பேர் பரிசுகள் இருந்திருக்கலாம், சொல்ல முடியாது. ஒருவேளை ஆட்டோகிராஃப் வைக்கும்போது இந்த மாதிரி தான் இருந்தது. ஆட்டோகிராஃப் ஏன் வச்சாங்கன்னு சொன்னாங்க. ஆனால் அதுவே பெரிய ஹிட் ஆயிடுச்சு. மற்றபடி இந்த நாள் மற்ற எல்லோருக்கும் ஒரு சம்பிரதாயமான நாளாக இருக்கு. இந்த விழாவும் ஒரு சம்பிரதாயமான விழாவாக இருக்கு. ஆனால் இதில் உழைக்க இன்றைக்கு இந்த விதைக்கப்பட்டவர்களுக்கு ஆத்மார்த்தமா வந்து நிற்கிற எல்லோருக்குமே வந்து என்னுடைய நன்றி. ஏன்னா இதுல இருந்து எவ்வளவு பேர் வரப்போறாங்கன்னு தெரியும். பாலுமகேந்திரா சார் வந்து உங்களுக்கு தெரியும். பாலுமகேந்திரா சார் வந்து நிறைய கனிகள் எடுத்து விதைக்கப்பட்டது. ஒரு பக்கம் வெற்றிமாறன், ஒரு பக்கம் ராம் போன்றவர். பாலாட்டிருந்து வந்தவங்க தான் நாங்கள் எல்லாருமே. ஆனால் ஒரு கட்டத்தில் நின்று இப்போ எனக்கு பின்னால் சசி, samuthirakani, அப்புறம் குறைவானன்னு ஒரு இயக்குனர் எனக்கு இருந்து வந்தான். ஆக்சுவலாக அவன் உடல்நிலை சரியில்லாமல் ஒரு படம் இயக்குனா இறந்துட்டான். ஸோ ஒரு சின்ன கேப் உண்டு. அந்த கேப்பை திரும்ப அந்த தோட்டத்தை துவங்குவதற்கு சாம் வந்திருக்கான். இவன் எடுத்துட்டு போகணும். இன்னும் எனக்கு ஒரு ஆசை இருக்கு, சரி என்கிட்ட இருந்து வர்ற அசிஸ்டன்ஸ் யாராவது அடுத்த கட்டத்தை நோக்கி போகணும் அப்படின்ற ஒரு ஆசை இருந்துகிட்டே இருக்கு. அதை செய்வான்ற நம்பிக்கையோட இருக்கேன் நான். பாலா வந்து paruthiveeran முடிச்சு, மௌனம் பேசி முடிச்சு, ராம் முடிச்சு, paruthiveeran முடிச்சதுக்கப்புறம் என்னை கூப்பிட்டு ஆஃபீஸில் உட்காந்து பேசும்போது ஒரு we finder எடுத்து கையில கொடுத்தாரு. இந்த we ஃபைண்டரை கொடுத்து இது என்னன்னு தெரியுமாடா, நல்லா சொல்லு அப்படின்னு. அது வந்து பாலுமகேந்திரா சாருக்கு அவருடைய குருநாதர் கொடுத்தாரு. அவரு பாலுமகேந்திரா சாருக்கு கொடுத்தாரு. பாலுமகேந்திரா சாருக்கு பல பேர் எவ்வளவோ பேர் வந்து போயிருக்காங்க. ஆனால் அவர் எனக்கு கொடுத்தாரு. நான் உனக்கு கொடுக்கல. எப்போ கொடுக்கல? மௌனம் பேசி கொடுக்கல, ராமுக்கும் கொடுக்கல. paruthiveeran முடிச்சதுக்கப்புறம் உன் கையில கொடுத்தேன்னு என் கையில கொடுக்குறேன். இப்போ அதை நான் வாங்கி வச்சுட்டு யாருக்கிட்டையாவது கொடுக்கணும்னு இருக்கு. சசி வந்துட்டான். சசி வந்து சுப்பிரமணியபுரம்னு ஒரு மாபெரும் படத்தை ஒரு காவியத்தை கொடுத்துட்டு போயிட்டான். ஆனால் சரி கொடுக்கலாம் அப்படின்னு நினைக்கும் போது நமக்கும் ஒன்று இருக்கும்ல, நம்ம 3 படம் முடிச்சதுக்கப்புறம் தானே கொடுத்தாங்க, இவனுக்கே முதல் படத்துல கொடுக்கணும்.
அப்படின்னு ஒரு எண்ணம் தான் கொடுத்துருக்கணும் உண்மையிலேயே அவன் கையில. ஆனா அது ஒரு வகையில கூட நல்லதா போச்சு கொடுக்காம. ஏன்னா அது தன்னை அது யாருக்கிட்ட போகணும்னு அது முடிவெடுத்துக்கிறது அப்படின்னு நான் நினைக்கிறேன் நான். ஏன்னா அவன் அடுத்து டைரக்ட் பண்ணல, அடுத்தடுத்து முழு நேர நடிகரா மாறி அது கொடுத்துருந்தேன்னு வச்சுக்கோங்க, அங்கேயே தேங்கி. அப்ப அது இன்னும் என்கிட்ட தான் இருக்கு. அதை பெறுவதற்கான சந்தர்ப்பம் சாமி கிட்ட இருக்கு. இறைவன் அருள் இருந்தா அதை நீ பெற்றுக்கொள்ளலாம். மற்றபடி இந்த ஒட்டுமொத்த குழுவிற்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த வாழ்த்துக்கள். ரமணா, புறா, புதிய கலைஞர்கள் எல்லோருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த வாழ்த்துக்கள். இறைவன் அருளால் இந்த படம் மிகப்பெரிய படமா வரும். வாழ்த்துக்கள். நன்றி.